வீக்கெண்டுனாலே வெளியில் கிளம்பிடணும்ப்பா, இல்லைன்னா பைத்தியமே பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டு. வீட்டிலே இருக்க சொன்னால் எவ்வளோ நாள்னாலும் நான் பாட்டுக்கு இருப்பேங்க. அதுவே வெளியில் கிளம்ப சொன்னால் சுத்தமாக எனக்கு பிடிக்காது. என் பசங்களோட எங்கேயாச்சும் போகணும், அப்படி இல்லை ஏதாச்சும் வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா மட்டும்தான் கிளம்புறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெருசாக விண்டோ ஷாப்பிங்கோ இல்லை பர்ச்சேஸு, அதுக்கப்புறம் அந்த ஏதாவது வெளியில் போய் சாப்பிட்றது, இதுல எனக்கு சுத்தமாக வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. நீங்கள் எப்படி வீக்கெண்ட் ஆனால் வெளியில் கிளம்பிடுவீங்களா, இல்லை என்ன மாதிரி வீட்டில் தான் அடக்கோலியாக இருப்பீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் கடல் கரும்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வெள்ளை வாவல் மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு என்னமோ கருப்பை விட வெள்ளை வாவல் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. கடையில் வந்து க்ளீன் மட்டும் பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நானே ஸ்லைஸ் பண்ணிடுறது. ஏன்னா அவங்கள கட் பண்ண சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், ஜிக்ஸாக்காக ஏட்டிக்கு போட்டியாக கட் பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு அந்த கட்டிங் சுத்தமாக ஒத்து வராது. அதனால் நானே கட் பண்ணிக்கிறது. ரொம்ப பெரிய மீனாக மட்டும்தான் நான் கடையிலே கொடுத்து கட் பண்ணி வாங்கிட்டு வருவேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு பார்த்தீங்கன்னா பாம்ஃப்ரெட் ஃப்ரையும் ரசமும் தான். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.